ஹலோ சிஸ்டர்ஸ், எல்லாருக்கும் Ammu Kolam அம்முவோட அன்பான வணக்கம். நாளைய திங்களுக்கு சிம்பிளா கியூட்டா ஒரு பூ கோலம் போட்டிருக்கேன். கோலத்துக்கு வர லைக் கொடுத்துட்டு நம்ம வந்து ஆடி கடைசி வெள்ளிக்கும் நிறைய கமெண்ட்ஸ் வந்திருந்தது, விஷ்ணு ஜெயந்திக்கும் நிறைய கமெண்ட்ஸ் வந்தது. அதெல்லாம் ஒரு லாங் வீடியோல தான் படிக்கலாம். ஸோ அதனால நேற்று ஆவணி ஒண்ணுக்காக போட்டிருந்த கோலத்துக்கு வந்த கமெண்ட்ஸு பத்தொம்போது கமெண்ட் இருக்கு. இந்த வீடியோ முடியறதுக்குள்ள படிக்க முடியுமான்னு தெரியல. பேலன்ஸ் கமெண்ட்லாம் இன்னைக்கு ஈவினிங்காவோ இல்லை நாளைக்கோ லாங் வீடியோ போடும்போது கண்டிப்பா எல்லாரும் கமெண்ட்ஸும் படிப்பேன். தொடர்ந்து வீடியோவை பார்த்து செக் பண்ணுங்க சிஸ்டர்ஸ். இப்போ ஃபர்ஸ்ட் கமெண்ட் நம்ம அமுதம் சிஸ்டர் தான். ஹாய் அக்கா, சூப்பர் கோலம்னு சொல்லி சூப்பர் சிம்பிளும் தம்ஸ் அப்பும் மூணு லைனுக்கு ஹார்ட்டும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Amudham sister. உங்களோட அன்பான ஹார்ட்டுக்கு நானும் அன்பான ஹார்ட் கொடுக்குறேன். அடுத்ததா சூர்யா சிஸ்டர் தான். சூப்பர் அம்மு அக்கா அப்படின்னு சொல்லி மூணு லைனுக்கு ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you so much Surya sister. அடுத்தது நம்ம கலைச்செல்வி சிஸ்டர் வந்து ஷவரும் சூப்பர் சிம்பிளும் ஹார்ட்டும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Kalaiselvi sister. நம்ம காயத்ரி சிஸ்டர் தான் குட் நைட் சொல்லி குட் மார்னிங் சொல்லி சூப்பர் அக்கா சொல்லி ஹாய் சொல்லியிருக்காங்க. Hi Gayathri sister, thank you so much உங்களோட அன்பான கமெண்ட்டுக்கு. அடுத்தது நம்ம ராஜேஸ்வரி சிஸ்டர் தான். ஹாய் அக்கா, good night and good morning அக்கா, kolam சூப்பர் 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 அக்கான்னு சொல்லி நிறைய ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you so much Rajeswari sister. அடுத்தது நம்ம கவி சூர்யா வெடியிலேருந்து சூர்யா சிஸ்டர் தான். இரண்டு கோலமும் வெரி நைஸ் அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you so much Kavi Surya sister. அடுத்ததா தேவி ஸ்ரீ நாகராஜ் ஐடியிலேருந்து சூப்பர் கோலம் அப்படின்னு சொல்லி ரெண்டு லைனுக்கு ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you so much Devi Sri sister. அடுத்தது நம்ம உமா சிஸ்டர் பாட்டோட வந்துட்டாங்க. மாங்குயிலே பூங்குயிலே சேதி ஒண்ணு கேளு, உன்ன மாலை இட தேடி வரும் நாளு எந்த நாளு, அம்மாவோட முத்து முத்து கோலங்கள் சுத்தி வந்தேன் பாருங்கள் அப்படின்னு சொல்லி இரண்டு கோலமும் பியூட்டிஃபுல் அப்படின்னு சொல்லி மூணு லைனுக்கு ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you thank you thank you thank you so much Uma sister. நான் எங்கள் வீட்டிலலாம் உங்களை பற்றி ஷேர் பண்ணிக்கிட்டேன். இதெல்லாம் பெரிய விஷயம்தான். டெய்லி ஒரு பாட்டில் இப்படி கமெண்ட் பண்ணுறதெல்லாம் உண்மையிலுமே ரொம்ப பெரிய விஷயம். பரவாயில்ல, நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாரும் உமா சிஸ்டர் உங்களை பாராட்டினாங்க சிஸ்டர். எல்லா சிஸ்டர்ஸ்க்குமே thank you so much. உங்களோட அன்பான சப்போர்ட்டெல்லாம் எனக்கு இப்படியே கொடுத்துட்டே இருங்க. அடுத்தது நம்ம சாருமதி சிஸ்டர் தான். இரண்டு கோலமும் சூப்பர், டெய்லி என் பேர் படிக்கிறீங்கம்மா, thank you அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட்டும் ஷவரும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Charumathi sister. ஆமாம், அப்பப்போ கண்டிப்பாக உங்களோட கமெண்ட்ஸ் இருந்துக்கிட்டு தான் இருக்குது சிஸ்டர். இடையில ரெண்டு நாளாக வரலையோ என்னோ அப்படின்ற திங்கிங்கில் தான் கேட்டேன். Thank you so much Charumathi sister. அடுத்தது நம்ம கலைவாணி சிஸ்டர் தான். சூப்பர் சிஸ்டர், அருமை அம்முன்னு சொல்லி நிறைய ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you so much Kalaivani sister. அடுத்தது நம்ம சித்ரா சிஸ்டர் தான். அருமைன்னு சொல்லி நிறைய ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you so much Chitra sister. அடுத்ததான் நம்ம மணிகேல மணிமேகலை சிஸ்டர் தான். டூ கோலமும் சூப்பர்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much Manimekalai sister. அடுத்தது நம்ம சரஸ்வதி சிஸ்டர் தான்.
ஹார்ட் கொடுத்து ஷவர் கொடுத்து அருமை அம்மம்மான்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much Saraswathi sister. அடுத்தது நம்ம அமுதா சிஸ்டர் தான். இரண்டு கோலமும் அருமையாக உள்ளதுன்னு ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you so much Amudha sister. நானும் உங்களுக்கு அன்பு ஹார்ட் கொடுக்குறேன். ரம்யா சிஸ்டர் தான் இரண்டு கோலமும் சூப்பர் அக்கா, இரண்டாவது கோலம் போட போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா கோலம் சூப்பரா இருந்திருக்கும். Thank you so much Ramya sister. அடுத்து நம்ம சோனியா சிஸ்டர் தான். அம்முவின் வண்ண வண்ண கோலங்கள் அழகாக உள்ளது, இரண்டு கோலங்களும் சூப்பர் சொல்லி ரோஸ் ஃப்ளவரும் சூப்பர் சிம்பிளும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Sonia sister. நானும் உங்களுக்கு இந்த ஃப்ளவர் அப்புறம் என்னோட அன்பான ஹார்ட் எல்லாம் அனுப்புறேன். வந்துருச்சான்னு சொல்லிட்டு இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தது நம்ம குமாரி சிஸ்டர் தான். சூப்பர் சிஸ்டர் அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you so much Kumari sister. உங்களுக்கும் என்னுடைய அன்பான ஹார்ட்டுகள். இதோட வீடியோ முடிஞ்சிருச்சு, கமெண்ட்டும் முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் கமெண்ட்ஸ் எல்லாம் அடுத்த வீடியோவில் படிக்கலாம்.